அவர் வந்து மனுஷனே கிடையாது, அவர் ஒரு ஏலியன். ஃபர்ஸ்ட் அவருக்கு வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேன் பார்னல் வந்து சொல்லியிருக்காருங்க. இவங்க அவர் அப்படி என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்துட்டு இருக்க ஐபிஎல்ல வந்து பார்த்தீங்கன்னா நேத்திய மேட்ச் வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்கு மும்பைக்கு தாங்க நடந்துச்சு. மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம மும்பை இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஓவர்லேயே மேட்ச் வந்து சேஸ் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. அதில் நம்ம சூரியகுமார் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா நேத்திக்கும் செஞ்சுரி அடிச்சிருப்பாருங்க. கடைசி ரெண்டு மேட்சா வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா ப்ளே பண்ணிருக்காருங்க நம்ம சூரியகுமார் யாதவ். இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா மும்பை ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணமே நம்ம ஸ்கை தாங்க. இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு ரனுக்குலாம் மூணு விக்கெட் வந்து இழந்துருவாங்க. சேஸ் பண்ற டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி நாலு. ஒருவேளை ஸ்கையோட விக்கெட் சீக்கிரமா எடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்ச் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதுவும் முப்பது பால்ல தாங்க ஆஃப் செஞ்சுரி வந்து அடிச்சாரு. ஆனா ஐம்பத்தோரு பால்ல செஞ்சுரி அடிச்சிட்டாரு. இதை பத்தி தாங்க பேசிருக்காரு வேன் பார்னல். அதாவது இவர மாதிரி ஒரு பிளேயர் வந்து நான் பார்த்ததே கிடையாது. இவர் அடிக்கிற ஷாட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுக்கு இவரை பார்க்கும்போது எனக்கு வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்க்கணும் போல இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சிறப்பா ப்ளே பண்ணிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷனே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். உலகக்கோப்பை வரதுக்கு முன்னாடி இவர் ஃபார்ம்ல இருக்கிறது கண்டிப்பா இந்தியன் டீமுக்கு ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வேன் பார்னல் வந்து ஓப்பனாவே சொல்லியிருக்காருங்க. ஓகே, நம்ம வேன் பார்னல் சொன்ன இந்த செயலை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.